பிரகாஷ் அனிதா தம்பதிகள் திருமணமாகி ஒன்பது ஆண்டுகள் குழந்தை பேர் இல்லாம நம்ம சேலத்து மகமாயி யூடியூப்ல பார்த்துட்டு நம்பிக்கையோட கும்பப்படையல் பிரசாதம் வாங்கி சாப்பிட்டு இருக்காங்க. முதல் மாதம் சாப்பிட்டு இரண்டாவது மாதம் வந்து வாங்கி சாப்பிட்டு அதே மாதமே கருவை தக்க வச்சு உடனே மனம் இறங்கி அவங்களுக்கு கருவை தக்க வச்சு இந்த சேலத்து மகமாய் அற்புதத்தை நிகழ்த்தி இருக்காங்க. இவங்களோட குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து இந்த சேலத்து மகமாய் சுக பிரசவத்தை ஈடெடுத்து கொடுக்குன்னு நான் வேண்டிக்கிறேன். இந்த வீடியோ பார்க்கின்ற பக்த கோடி பெருமக்களாகி நீங்களும் வேண்டிக்கங்க. ஒன்பது ஆண்டு காலம் இவங்க இருந்த கடும் தவ வாழ்க்கைக்கு இரண்டாவது மாதமே மனம் இறங்கி அவங்களுக்கு உயிர் உள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான சந்தோஷத்தை அவங்க குடும்பத்துக்கு இந்த சேலத்து மகமாய் வழங்கியிருக்காங்க. இதே போல ஆயிரக்கணக்கான தம்பதிகள் நித்த நித்தம் உங்க முன்னாடி சாட்சியா நின்னுட்டு இருக்காங்க. வீடியோ பார்த்துட்டு தான் இருக்கீங்க. அதே போல ஒரு சில பக்தர்கள் வருத்தப்படுறீங்க, சாமி நான் மூணு அமாவாசை வந்து சாப்பிட்டுட்டேன், எங்களுக்கு இன்னும் அந்த அம்மா மனமிரங்களை கரு தக்க வைக்கலன்னு. நீங்க எப்படி கையேந்தி மடியேந்தி வாதாடி நிக்கிறீங்களோ அதே போல நித்த நித்தம் இந்த மகமாய் உங்களுக்காக வாதாடி கூடிய விரைவில் நிலையான கருவா தக்க வைப்பாங்க. முதல் அமாவாசை எப்ப சாப்பிடுறீங்களோ அல்லது ஒரு வருஷம் கெடு இருக்கு, ஒரு ஆண்டு காலத்துக்குள்ளதாக நீங்க என்ன கர்ம பலன் முன்ஜென்ம சாபப்பினை செய்தீங்களோ அது எனக்கும் தெரியாது உங்களுக்கும் தெரியாது, மகமாய்க்கு தெரியும். நித்த நித்தம் வாதாடி கூடிய விரைவில் நிலையான கருவா தக்க வைப்பாங்க. ஓம் சக்தி பராசக்தி. இரண்டாவது மாதமே அம்மா உங்க பாவ கணக்கெல்லாம் வேறறுத்து உங்களுக்காக மனமிறங்கி வரம் கொடுத்திருக்காங்க. அந்த தருணம் உங்களுக்கு எப்படி இருந்தது? அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இங்க வரும்போது எனக்கு நம்பிக்கை இல்லதான் ஃபர்ஸ்ட்.
சரிங்க,
அதுக்கப்புறம் வரும்போது தன்னாலே கண் கலங்கி.
இந்த நம்பிக்கை இல்லாம வந்தீங்க. இப்போ யார் கணவர் சொல்லி கட்டாயப்படுத்தி வந்தீங்களா?
ஆமா ஆமா
அவர் கூப்பிடுறாங்களேன்னு வந்தீங்க. சரி, எல்லா ஆலயத்துக்கும் போய் பார்த்துட்டோம், அவர் கூப்பிடுறாரு அப்படின்னு நம்பிக்கை இல்லாம வந்தீங்க. இருந்தாலும் நீங்க இவ்வளவு துன்பத்துல இருக்கீங்க, இவ்வளவு மனம் உடைஞ்சு வேதனையில வந்திருக்கீங்க, அவளுக்கு தெரியும், பெத்த தாய்க்கு தெரியும் இல்லையா? அதனால முன்ஜென்ம சாபப்பினை கர்ம பலன், உங்க முன்னோர்கள் செய்த சாபப்பினை கர்ம பலன் அத்தனையும் வேறறுத்து இரண்டாவது மாதமே அம்மா மனம் இறங்கி உங்களுக்கு உயிருள்ள வரைக்கும் மறக்க முடியாத நிலையான குழந்தை பேர் அம்மா ஈரெடுத்து கொடுத்திருக்காங்க. எத்தனை சொந்த பந்தத்துக்கு முன்னாடி ஒரு புது இடத்துக்கு போக முடியாம எத்தனையோ பேத்துட்ட ஏச்சுக்கும் பேச்சுக்கும் நீங்க ஆள்பட்டு மன வேதனை கொண்டு நொந்து இல்லத்துக்குள்ளதாக ரெண்டு பேரும் அவளை வேதனைப்பட்டிருப்பீங்க. உங்க வேதனையும் கண்ணீரும் தொடச்சி இந்த மகமாயி கலியுகத்தின் கண் கண்ட தெய்வமாக உங்களுக்கு தாயாக அவ விளங்கியிருக்கா. அம்மாவை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவ அற்புதத்தை பத்தி சொல்லுங்க, மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு சாமி.
ரெண்டாவது மாசமே எங்களை கருத்தாங்கன்னு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சந்தோஷம், சந்தோஷம்.
ஆனா எதிர்பார்க்கல நான்.
ஆ எவ்வளோ கோயிலுக்கு போயிருக்கோம், எவ்வளோ டாக்டரை பார்த்துருக்கோம்.
தங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆனால் இங்கே வந்து எங்களுக்கு குழந்தை தங்கி.
ஒன்பது வருஷமா டாக்டர் பார்த்துட்டு தான் இருக்கோம் நாங்க.
இப்ப நீங்க உயிர் உள்ள வரைக்கும் இந்த அம்மாவை மறக்க மாட்டீங்க.
ஆ, ஆமா
நான் ஒவ்வொரு மாதமும் அமாவாசை அமாவாசைக்கு விரதம் இருந்து வரேன்.
வந்துட்டு இருக்காங்க.
அம்மா இரண்டாவது மாதமே மனமிறங்கி கருவை தக்க வச்சதுனால இவரு கரு தங்கனதுல இருந்து மாசம் மாசம் அமாவாசைக்கு வந்து அம்மனுக்கு நன்றி கடனை செலுத்திட்டு போறார். நன்றி கடன்னா, அம்மா என் குடும்ப விருத்திக்கு ஒரு வரத்தை கொடுத்துட்ட, இந்த சந்தோஷம் நீ லட்ச லட்சம் அள்ளி கொடுத்தாலும் எனக்கு கிடைக்காத ஒரு சந்தோஷத்தை பொக்கிஷத்தை எனக்கு நீ கொடுத்திருக்க அப்படின்னு மாசம் மாசம் வந்து அம்மாவை வணங்கிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த குழந்தை உடல் ஆரோக்கியத்தோட வளர்ந்து சுக பிரசவத்தை இந்த சேலத்து மகமா ஈடெடுத்து கொடுக்கணும். இதே மாதிரி ரெண்டாயிரம் ஆயிரம் ஆயிரம் தம்பதிகளை தாண்டி நீங்க ஒரு சில பக்தர்கள் வீடியோ போட மாட்டேங்கிறீங்க, சாட்சியா நிக்க மாட்டேங்கிறீங்க. அது மட்டும் தான் பேட் கமெண்ட்ஸ் எல்லாம் நான் கண்டுக்கிறது இல்லை. அது வந்து ஒரு சில பொறாம பிடிச்சவங்க பேட் கமெண்ட்ஸ் போடுவாங்க, அதை நான் டெலீட் பண்ணிட்டு போயிடுறேன். அது என் மனதை வேதனைப்படுத்துக்கிறது கிடையாது. அஹ் பெங்களூர்ல இருந்து ஒரு பொண்ணு அஞ்சு வருஷம் திருமணமாகி நம்ம ஆலயத்தை தேடி வந்து கும்பப்பல் சாப்பிட்டு கருத்தங்கி குழந்தைய தூக்கி வராங்க. இருங்கம்மா சாட்சியா நிப்பீங்க, இத்தனாயிரம் பேர் சாட்சியா நிக்கிறாங்க, சாட்சியா நின்ன வீடியோ பார்த்தா நீங்க வந்தீங்கன்னா கூப்பிட கூப்பிட அவங்க கணவரை கூப்பிட்டு ஓடுறாங்க. தேங்காய் பழம் மாத்தி பூஜை போட்டோமோ இல்லையோ, அம்மா சாட்சியா நில்லுங்கன்னு சொன்ன வார்த்தையோட சரி அப்படி ஓடுறாங்க. அம்மாவை தேடி வந்து கும்பப்பள்ளு கேட்கும் போது எனக்கு கருவு தக்கவை தக்கவைன்னு கேட்கிற ஒரு சில தம்பதிகள் மக்கள் முன்னாடி சாட்சியா நில்லுன்னு சொன்னா பயப்படுறாங்க. இல்ல நாங்க நிக்க மாட்டோம், ஏமா நீ கும்பப்பள்ளி சாப்பிட்டது உண்மையானா ஆமாங்கிறாங்க. அம்மா தானே கரு தக்க வச்சாங்கன்னு ஆமாங்கிறாங்க. ஆனா சாட்சியா மட்டும் நிக்கிறதுக்கு ஒரு சில தம்பதிகள் கவலைப்படுறாங்க. ஏன்னா எங்க சொந்த பந்தம் பார்ப்பாங்க, எங்க ஊருக்காரங்க பார்ப்பாங்க, எங்க முக எங்க முகத்தை லட்சக்கணக்கான பேர் பார்ப்ப. உண்மையை தானே சொல்றீங்க, உண்மையை சொல்றதுக்கு நீங்க பயப்பட தேவையில்லையே. அக்கம் பக்கம் நாங்க நாங்க போன்ல சொல்லிக்கிறோம், நாங்க யாரு கேட்டாலும் எங்க சொந்த பந்தம் யாரு கேட்டாலும் இந்த கோயிலுக்கு போங்கன்னு நாங்க சொல்றோங்கிறாங்க. ஆனா சாட்சியா நிக்க மாட்டாங்கிறாங்க. அது மட்டும்தான் என்னோட மனவேதனை. அதே போல இன்னும் சாட்சியா குழந்தை வரம் கிடைச்சி சாட்சியா நிக்காத தம்பதிகள் இன்னும் ஆயிரக்கணக்குல இருக்கீங்க. அவங்களும் கூடிய விரைவில் வந்து சாட்சியா நின்னீங்கன்னா இன்னும் மக்களுக்கு ஒரு பிடிப்பினையாக இருக்கும். இந்த ஏச்சு பேச்சுக்கும் ஆள்பட தேவையில்லை, அந்த மக்களுக்கு ஒரு பிடிப்பினையா இருக்கு. ஆயிரம் பேர் சாட்சியா நின்னுட்டாங்க. இன்னும் குழந்தை வரம் தம்பதிகள் நூற்றுக்கணக்கான பேர் சாட்சியா நிக்கல. இன்னும் வர முடிய வேண்டுதல் செலுத்த வராத பக்தர்களும் இருக்கீங்க. தயவு செய்து சாட்சியாக நில்லுங்க. ஓம் சக்தி.